சரி, நம்ம அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன்ஸ் இதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா எதிர்ச்சொல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? இப்போ எதிர்ச்சொல் இப்போ நம்ம எழுதும் போது இதோட நீங்கள் வந்து இதோட ஸ்பெல்லிங்கும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். எதிர் இச் சொல், எதிர் சொல். அப்போது இதையும் நீங்கள் வந்து பிரிக்கலாம் இல்லையா? இப்போ நம்ம வந்து பகுப்பத உறுப்பு இலக்கணம் இதை படித்து முடிச்சுட்டு இப்போ நம்ம இந்த டாபிக் வரதுனால நான் சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன். ஸோ எதிர்ச்சொல் இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, எதிர் இந்த இச்சை அடிச்சுட்டு சொல்ல தனியான எதிர் அப்படின்னா நேருக்கு மாறாக அப்படின்னு அர்த்தம். சொல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சொல்லுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியும். ஸோ அது பகுப்பத உறுப்பு எடுத்துட்டு இதை வரதுனால நான் சொல்கிறேன். சரி, இப்போ எதிர்ச்சொல்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன் இல்லையா? ஒரு சொல்லுக்கு கரெக்டான மீனிங் நமக்கு தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நில் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நிற்கிறது அப்படி அர்த்தம். உட்காரு அப்படின்னா அமரு இல்லை உட்காரு ஏதோ ஒன்று. ஸோ உட்காரணும் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ ஓடு அப்படின்னா என்னது? ஓடணும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இதுக்கெல்லாம் எதிர்மறையான ஒரு சொல்லும் இருக்குது இல்லையா? எதிர்மறையான சொல்லும் இருக்குது. என்னடா இது பண்ண எதிர்மறையாக பேசுகிற அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு சொல்லை நம்ம சொல்கிறதுக்கு அது வந்து ஆமான்னு சொல்லாமல் அவங்க வேறு அதுக்கு ஆப்போசிட்டாக வேறு ஏதோ சொல்லும் போது அது எதிர்மறை நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ நில் அப்படின்னா அதுக்கு எதிர்மறைன்னு உட்காரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இதுக்கும் இதுக்கும் ஆப்போசிட், நில்லுன்னு சொல்கிறதும் உட்காரதுக்கும் அப்படியே ஆப்போசிட், எதிர்ச்சொல் இல்லையா? ஸோ இந்த மாதிரி எதிர்ச்சொல்லை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். சரி, இப்போ அதுக்கான எல்லாத்துக்கும் நிறைய எதிர்ச்சொல் இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட வந்து கோடிக்கணக்கில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாத்தையுமே நம்ம கிளாஸில் எடுக்க முடியுமான்னு எடுக்க முடியாது. ஒரு இது இந்த சொல்லுக்கு இது, அதாவது மேக்ஸிமம் நம்ம வந்து தமிழில் யூஸ் பண்ணக்கூடிய சில வார்த்தைகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு நான் எதிர்ச்சொல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த வார்த்தைகள் தான் வந்து என்ன பண்ணுவோம், மேக்ஸிமமாக யூஸ் பண்ணுவோம். இது மட்டும்தான் எதிர்ச்சொல் இருக்கா தமிழில் அப்படின்னா கிடையாது. மேக்ஸிமமாக யூஸ் பண்ணக்கூடிய, ரொம்ப ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணக்கூடிய சில வார்த்தைகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அதுக்கான என்ன பண்ணியிருக்காங்க, எதிர்ச்சொல் வந்து இங்கே கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டுமா அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துடாதீங்க. ஸோ இதில் ஏதோ ஒரு சில வார்த்தைகள் தான் இங்கே. சரி, ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள், பல. ஸோ இந்த கிராஸ் மார்க் வந்து எதுக்கு அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? எதிர்மறைனாவே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கிராஸ் மார்க் வந்து போடுவோம். ஆப்போசிட்ஸ் நீங்கள் இங்கிலீஷில் படிச்சிருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நல்லா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷில் ஆப்போசிட்ஸ் படிக்கிறீங்களா, அதே தான் எதிர்ச்சொல். சரியா? சரி, இப்போ பல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டு அந்த சொல்லுக்கு நம்ம அர்த்தம் தெரிஞ்சாதான் அதோட எதிர்மறையான சொல் நம்மளால் எழுத முடியும். அது கரெக்டு தானே? இப்போ இந்த ஒரு சொல்லுக்கு அர்த்தம் என்ன தெரிஞ்சாதான் ஓ இதுக்கு எதிர்மறையான சொல் இது அப்படின்னு நம்மளால் அர்த்தம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இந்த பல அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பலவிதம், அதாவது நிறைய அப்படின்னு அர்த்தம். நிறைய அப்படின்னா பல வண்ண வளையல்கள் அப்படின்னு அது நிறைய வண்ண வளையல்கள். பல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிறைய அப்படின்னு அர்த்தம். அப்படி நிறையனா என்னது? மோர் அதிகம் இல்லையா? நம்ம இங்கிலீஷ்லன்னு சொல்லுவோம் மோர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது பல அப்படின்னா நிறைய அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுக்கு வந்து எதிர்மறையான ஒரு சொல்னா கொஞ்சம் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லையா? அப்போது இதுக்கு வந்து இந்த மொழியில சொல்லும் போது பல அப்படின்னா சில அப்படிங்கிறதா வந்து என்னது இதுக்கு கரெக்டான வந்து எதிர்ச்சொல். சரியா? பல அப்படின்னா என்னது? நிறைய அப்படின்னு அர்த்தம். பல வகைகள் அப்படின்னா நிறைய வகையில பழம் இருக்கு. பல வண்ண வளையல்கள் அப்படின்னா நிறைய வண்ணத்துல வளையல்கள் இருக்கு. பல வண்ண மீன்கள்னா நிறைய வண்ணத்துல மீன்கள் வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து என்னது? பல அப்படின்னா நிறைய அப்படின்னு அர்த்தம். ஸோ பழத்துக்கு பழ சாரி பழத்துக்கு பழம் சாரி பல அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு எதிர்மறையான வினைச்சொல் என்ன, எதிர்மறையான சொல் என்ன அப்படின்னா சில அப்படிங்கிற இந்த சொல் தான் கரெக்டான எதிர்ச்சொல். அப்போ சில அப்படின்னா சிறியது, குறைஞ்சது, குறைவானது அப்படிங்கிறதான் அர்த்தம். ஓகேவா? சரி, அடுத்தது பார்க்கலாம். மேல் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கான எதிர்ச்சொல் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ மேல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? மேல் அப்படின்னா ஹைட்டை குறிக்கலாம், இல்லை மேல் அதாவது ஹைட்டு தான். மேல் அப்படின்னாவே ஹைட்டு தான் அப்படின்னு நம்ம வந்து அதை வந்து நினச்சிக்கலாம். மேல் அப்படின்னா ஹைட்டு குறிக்கலாம். அப்போது மேலே இருந்து அந்த பொருளை எடுறா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ மேலே இருந்து எடுடா அப்படின்னு எங்கேருந்து நம்ம சொல்லுவோம்? அதுக்கு எதிர்மறைவான ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம சொல்லுவோம், கீழே இருந்து நம்ம சொல்லுவோம். அப்போது மேல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மேலே அப்படின்பது அர்த்தம். அப்போ மேலுக்கு சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கீழ் என்பதுதான் இதற்கு சரியான எதிர்ச்சொல். அப்போது நான் கீழ் எழுதுகிறேன், சில எழுதுகிறேன். ஸோ இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் நான் எந்த லா பயன்படுத்துகிறேன், எந்த இல் பயன்படுத்துகிறேன் என்பதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு என்னது இந்த வார்த்தை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ நானும் வந்து ஃபஸ்ட்டு Tamil படிக்கும்போது எனக்கும் தெரியாது இல்லையா? ஸோ எனக்கும் தெரியாது கீழ்க்கு எந்த இல்லு வரும், சிலக்கு எந்த லா வரும் தெரியாது. படிச்சுக்கிட்டே இருக்கும் போது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கையை தானாக வந்து இந்த இல்லு தான், இந்த லா தான் நமக்கு பாயிண்ட் அவுட் பண்ணும். அது வந்து எதுனாலனா ப்ராக்டிஸ்னால, ப்ராக்டிஸ் பண்ணணும். சரி, அடுத்தது பகல். பகல் அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இது வெளிச்சம் என்பதுதான் அர்த்தம். அதாவது பகல் அப்படின்னா வந்து நமக்கு சன் வர அந்த, அதாவது சூரியன் உதைக்கிற அந்த நேரங்கள் தான் வந்து என்னது பகல் என்பது பொருள். சூரியன் உதயமாகி இருப்பது அந்த நேரத்தை தான் என்ன சொல்கிறோம் நம்ம பகல்னு சொல்கிறோம். அப்போ சூரியன் உதயமாகி இருக்கும் அந்த நேரத்தை நம்ம பகல்னு சொல்லும் போது சூரியன் மறைந்து போகும் மீதி நேரங்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம், இரவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இதுக்கு ஆன்சர். பகல் அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு எதிர்வினையான சொல் வந்து என்னது, இரவு என்பதுதான் பொருள் இல்லையா? சூரியன் உதயமாகி இருக்கும் அந்த நேரங்களை நம்ம பகல்னு சொல்லுவோம். சூரியன் உதயமாகுது, அது வந்து அதுக்கு எதிர்ச்சொல், உதயமுக்கு எதிர்ச்சொல் மறைகிறது. உதயம்னா ரைசிங் உருவாகுது, மறையிறது. அப்போ சூரியன் மறையும் போது இருக்கும் அந்த மீதி நேரங்களை நம்ம இரவுன்னு சொல்லுவோம். அப்போ பகலுக்கு சரியான எதிர்ச்சொல் அப்படின்னா இரவு அப்படிங்கிறதா வந்து என்னது இருக்கு சரியான எதிர்ச்சொல். அப்போ நான் இரவுக்கு எந்த சின்னரா யூஸ் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. ஸோ வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு சொல்லுக்கும் நீங்கள் வந்து அந்த எழுத்துக்களை பார்த்துக்கிட்டே வரணும். சரி, அடுத்தது பாருங்கள், பெரிய என்பது தான் வந்து பெரியங்கிற சொல் இருக்குது. இதுக்கு நான் பெருசாக மீனிங் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா வந்து இப்போ நம்ம வந்து பேச்சு வழக்கிலே வந்து என்னது இப்போ பெரிய அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஏன்னா இப்போ பாருங்கள், பகல், பழ, மேல் கூட நம்ம வந்து அவ்வளோக்கு நம்ம வந்து நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்தக்கூட இல்லாத ஒரு வார்த்தை இல்லையா? ஸோ பெரிய அப்படிங்கிறது நம்ம கொண்டு ஐயோ இவன் பாருப்பா பெரிய ஆள் மாதிரியே பேசுகிறான் அப்படிமா சொல்லுவோம் இல்லையா? ஐயோ பெருசாக இருக்குப்பா அப்படின்னு நம்ம சொல்ல. அப்போ பெரிய அப்படின்னா உங்களுக்கு அதுலேயே வந்து மீனிங் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? பெரியது ஒன்று உருவத்தால் பெரியதாக இருக்கலாம். ஸோ நம்ம வந்து சொல்கிற விதத்தில் தான் இருக்கும். நீ யாருப்பா பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து வாழ்த்த மாட்டோம். இது வஞ்ச புகழ்ச்சி அணின்னு இலக்கணத்தில் ஒரு டாபிக் இருக்குது. அதை நம்ம வந்து இதுக்கு அடுத்தது வந்து செந்தமிழ் இலக்கணம்னு ஒரு டாபிக் எடுப்பேன். அப்போ வந்து உங்களுக்கு நான் அதெல்லாம் சொல்கிறேன், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இப்போ வந்து சும்மா சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நீ பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லுவோம். இதை ஒருத்தவங்க புகழ்கிற மாதிரியும் சொல்லலாம், இகழ்கிற மாதிரியும் சொல்லலாம். பெரிய குன்று அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்னது, ஒரு மலை பெருசாக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ வந்து அப்போ பெரிய நம்ம வந்து எங்கே இந்த சொல்லை எதுக்கு பயன்படுத்துகிறோமோ அதுக்கான பொருள் வந்து அந்தந்த இடத்துக்கு வந்து தகுந்தாப்புல அந்த சொல்லுக்கான பொருள் மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ பெரிய அப்படின்னா ஒரு காமனான பொருள் என்ன, ஒரு ஜென்ரலாக ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரியது, பெருசு, அதாவது உருவத்திலையா இருக்கலாம், இல்லை வந்து ஒருத்தவங்க குணத்தில் பெரியவங்களா இருக்கலாம் இல்லையா? ஒரு ஒரு உருவத்தில் ஒரு பெரிய ஒரு விஷயத்த நான் இங்கே பெரியதுன்னு இங்கே நான் எடுத்துக்கிறேன். இப்போ நீ பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லி ஒன்று மனசில், நீ வந்து மனசால பெரிய ஆளுப்பா அப்படின்னா நீங்கள் மனசில் ரொம்ப பெரியவங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொரு சொல்லையும் அந்தந்த வாக்கியங்களும் அந்தந்த இடங்களும் தான் அந்த சொல்லோட பொருளை மாற்றிக்கிட்டே இருக்கு. ஸோ இங்கே வந்து நான் பெரியதுன்னா பெரியசு அப்படிங்கிற அந்த பொருளை நான் எடுத்துக்கிறேன். அப்போது பெரிய அப்படிங்கிற இந்த சொல்லுக்கான பொருள் நம்ம பார்த்துட்டோம். அப்போ இதுக்கு கரெக்டான எதிர்ச்சொல் என்னவா இருக்கும் அப்படின்னா பெருசு. அப்போ வந்து சிறுசு அப்படிங்கிறத வந்து என்னது, இது கரெக்டான எதிர்ச்சொல்லாக இருக்க முடியும். அப்போ வந்து பெரிய அப்படிங்கிறதுக்கு சிறிது என்பதுதான் இதுக்கு கரெக்டான பொருள், எதிர்ச்சொல், சாரி எதிர்ச்சொல். அப்போ சிறிது அப்படிங்கிறதுக்கு நான் சிறி எந்த ரீ பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக பார்த்துக்கணும். சரி, அப்புறம் அடுத்தது சிறி அப்படிங்கிற இந்த ஒரு சொல் இருக்கு. சிரி அப்படின்னா என்ன அப்படின்னா லாஃப் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? சிரிக்கிறது அப்படின்னு அர்த்தம். வாங்க சிரிக்கலாம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம், வாங்க சிரிச்சுக்கலாம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ சிரி அப்படிங்கிறது ஒரு சொல். இப்போ வந்து அது என்னவாயிருச்சு, ஒரு ட்ரீட்மெண்ட் ஆயிடுச்சு, ஒரு மெடிசன் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அந்தளவுக்கு நம்ம இதை மறந்து போய் வாழ்ந்துட்டுருக்கோம். சரி, இப்போ இந்த சிரி அப்படிங்கிற இந்த சொல்லுக்கான ஒரு பொருள் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, பொருள் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, மகிழ்வது என்பதுதான் அதுக்கு பொருள். எப்போ நமக்கு சிரிப்பு வரும் அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் சிரிப்பு வரும். இல்லை நான் சோகமாக இருக்கும் போது சிரிப்பேன் அப்படின்னா அது வேற விஷயம். நம்ம பொதுவாக நம்ம என்ன பொதுவான கருத்து தான் நம்ம எப்பயுமே எடுத்துக்கணும். ஸோ பொதுவான கருத்து என்ன, மகிழ்ந்து ஏதோ மகிழ்ந்து பேசும்போது, ஒரு நகைச்சுவையை பார்க்கும்போது மகிழ்வாக இருக்கும் அந்த தருணத்தில் வரக்கூடியது தான் சிரிப்பு. அப்போ வந்து என்னது, அப்போ சிரி அப்படின்னா மகிழ்வான தருணத்தில் வருது. அப்போ இதுக்கு எதிர்மறையான சொல் கண்டிப்பாக எந்த தருணத்தில் தான் வரும், ஏதோ ஒரு துக்கமான தருணத்தில் தான் வரும். எப்படி மகிழ்ச்சியான தருணத்தில் சிரின்னு வருதோ, சிரிப்பு வருதோ, அப்போ வந்து அதுக்கு எதிர்மறையான ஒரு வினைக்கு தான் வந்து என்ன வரும், நமக்கு வந்து அந்த ஒரு வார்த்தை வரும். அப்போ துக்கம் உடைய அந்த காலத்தில் நமக்கு வந்து என்ன வரும், அழுகை வரும். அப்போ சிரி அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல்லான சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுகை என்பதுதான் அதற்கு எதிர்ச்சொல், அழுகை. சரியா? சரி, இப்போ அடுத்தது பாருங்க, வெற்றி அப்படிங்கிற அடுத்த ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஸோ வெற்றி என்பதுக்கான பொருள் வந்து நான் பெருசாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து இதுவும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு வேர்டாக தான் இருக்குது வெற்றி. வெற்றி அப்படின்னா என்னது, ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, தேர்ச்சி அடைந்து விட்டீர்கள் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எக்ஸாம் எழுதுறீங்க, உங்களை ஆனுவல் எக்ஸாமோ இல்லை ஒரு காமன் பப்ளிக் எக்ஸாமோ ஏதோ ஒன்று எழுதுறீங்க. அப்போ அந்த எக்ஸாமில் நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க, நீங்கள் வந்து அதில் எல்லா இதுலேயும் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெற்றி அடைஞ்சிட்டீங்க. இல்லை ஒரு ரன்னிங் ரேஸில் ஓடுறீங்க, அதில் ஃபஸ்ட்டாக வந்துட்டீங்க அப்படின்னா வந்து என்னது, நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ இந்த வெற்றி என்பது என்னென்னா, வெற்றினா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அது வந்து நீங்கள் எதில் ஜெயிச்சிங்களோ அதுக்கு நீங்கள் வெற்றி அப்படின்னு வந்து சொல்லலாம் இல்லையா? ஸோ வெற்றி என்பது எனக்கு என்ன அர்த்தம்னா ஜெயிச்சிட்டேன், வின் பண்ணிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா, இப்போ வெற்றினா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, அப்போ நீங்கள் ஜெயிக்கலை அப்படின்னா தான் அதுக்கு எதிர்ச்சொலாக இருக்கும். அப்போ ஜெயிக்கலைங்கிறதுக்கு என்ன ஒரு வார்த்தை அப்படின்னா தோல்வி அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான எதிர்ச்சொல். தோல்வி என்பது தான் என்னது, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் என்னது பின்னடைவு அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம், தோல்வி இல்லையா? தோல்வி அப்படிங்கிறது தான் சரியான அர்த்தம். ஸோ நான் தோ எங்கே போடுறேன், எந்த இல்லு போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. சரி, அடுத்த ஒரு வார்த்தை என்னன்னு பார்க்கலாம், உள்ளே. உள்ளே அப்படின்னா இங்கிலீஷில் ஒரு மீனிங் சொல்கிறேன், இன்சைட் அப்படின்னு அர்த்தம். உள்ளே அப்படின்னா உள்ள அப்படின்னு அர்த்தம். வாடா உள்ள, வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம், வீட்டுக்குள்ளே உள்ளவனை உங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தரை கூப்பிட்றீங்க, உள்ளவா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா என்ன, உள்ளே கூப்பிட்றீங்க. அப்போ உள்ளே அப்படின்னா அழைக்கிறது, உள்ளே வீட்டுக்கு ஏதோ உள்ளேனா அதுக்கு தனியாக ஒரு அர்த்தம் கிடையாது. நீங்கள் எங்கெங்கே இதை பயன்படுத்துங்க அதுக்கு ஏற்றாப்புல மீனிங் மாறிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு சண்டை இருக்கு, இங்கே உள்ள வாரியா, எங்கள் ஏரியாக்குள்ளே வரியா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? நீ வந்து என் ஏரியாவுக்கு வந்து பாரு, அப்புறமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும், உள்ளே என் தெருவுக்கு வா, என் வீட்டுக்கு வா அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுதான் அது எக்ஸாக்டாக வந்து அதுதான் இதோட பொருள். உள்ளவா அப்படின்னா என் கிட்ட வா அப்படின்ட்டு, உள்ளவா அப்படின்னு. அப்போது உள்ளே வராத அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன அதுக்கான தனி சொல் அப்படின்னா வெளியே என்பதுதான் அதுக்கு தனியான ஒரு சொல். வெளியே அப்படிங்கிறது தான் வந்து என்னது இதுக்கு தனியான சொல். உள்ள வராத அப்படிங்கிற இந்த எதிர்ச்சொல்லுக்கு சரியான சொல் என்ன அப்படின்னா வெளியே என்பதுதான் தனியான சொல். அடுத்தது முதல். முதல் அப்படின்னா முதல்னா ஃபஸ்ட்டுன்னு அர்த்தம், ஃபஸ்ட்டாக இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லையா? ஃபஸ்ட்டாக இருக்கிறது முதல்னு சொல்லுவோம். அப்போ லாஸ்ட்டாக இருக்கிறத என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா முடிவு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். முதல் அப்படின்னா ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த ஆரம்பம் ஒரு கட்டத்தில் ஃபினிஷ் ஆகும், எண்டில் வரும்போது என்ன அர்த்தம்? அதுக்கு வந்து முடிவு என்பது தான் அர்த்தம். முதல் முடிவு அப்படின்னு தான் இதுக்கு இந்த முதலுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா முடிவு என்பதுதான் இதுக்கு சரியான எதிர்ச்சொல். அடுத்த சொல் பார்த்தீங்க அப்படின்னா தூய்மை. ஸோ தூய்மை அப்படின்னா என்ன அர்த்தம்னா தூய்மையாக அந்த இடம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், தூய்மையாக இருக்கு, சாலை தூய்மையாக இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? சாலை ரோடு வந்து சுத்தமாக இருந்தது அப்படின்னு அர்த்தம். இப்போ தூய்மை அப்படின்னா சுத்தம் என்பது பொருள் இல்லையா? ஸோ அதுக்கான எக்ஸாக்ட் ஆப்போசிட் என்ன அப்படின்னா வந்து தூய்மை இன்மை அப்படின்னு சொல்லுவாங்க சில இடத்துல. ஏன்னா தூய்மை இன்மை, இன்மைனா இல்லைன்னு அர்த்தம், தூய்மை இல்லைன்னு அர்த்தம். அழுக்கு, அழுக்கும் இதுக்கு வந்து சரியான ஒரு எதிர்ச்சொல் தான். தூய்மை இன்மைங்கிறதும் இதுக்கு சரியான எதிர்ச்சொல் தான். ஸோ நீங்கள் என்ன உங்களுக்கு வந்து போடணும்னு தோணுதோ நீங்கள் இங்கே வந்து போட்டுக்கலாம். சரி, அழுக்கு, தூய்மை இன்மை, வேறு என்ன உங்களுக்கு எதிர்ச்சொல்லாம் உங்களுக்கு தோணுதோ அதுக்கு போட்டுக்கலாம். ஸோ தூய்மை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா க்ளீன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுக்கு அழுக்கு என்பதுதான் அதுக்கு எதிர்ச்சொல்லாக மாறும். ஸோ அடுத்தது பழமை. பழமை அப்படின்னா என்ன அர்த்தம்? பழமை அப்படின்னா ஓல்டு, பழசு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? பழங்கஞ்சி அப்படின்னு சொல்லலாம். பழங்கஞ்சினா என்னது? பழமையான கஞ்சி, பழைய சாதம், அதுதான் பழங்கஞ்சின்னு அப்போ வந்து சொல்லுவாங்க. அப்போ பழங்கஞ்சினா அது வந்து என்ன அர்த்தம்? பழமையான கஞ்சி அப்படின்னு அர்த்தம். இப்போ பழமையான கஞ்சினா என்ன பண்ணுவாங்க? முன்னாடி நாள் சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. அப்போ அது பழசாயிடுது இல்லையா? அப்போ வந்து பழையது அப்படிங்கிறது நம்ம வந்து நிறைய வார்த்தை வருது பாருங்கள். பழையதுன்னு சொல்லுவாங்க, பழங்கஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறது. ஸோ அப்போ பழமை அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு தனி எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பழமைனா பழசு. அப்போ வந்து என்னது? புதுமை, புதுசு என்பதுதான் இதுக்கு வந்து என்னது சரியான எதிர்ச்சொல். ஏன்னா பழமைனா ஓல்டை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையிலே பழையமை.
நடந்து முடிந்தது. இல்லை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தாத்தா பழமை உடையவர், அவர் வந்து முன்னாடி நமக்கு முன்னாடியே தாத்தா வந்து பிறந்துட்டார், அப்போ அவர் பழமை உடைய மனிதர் இல்லையா? இப்போ நம்மளாம் புதுமை சிந்தனை உடைய மனிதர்கள், ஏன்னா நம்ம தாத்தாக்கு அப்புறம் பிறந்திருக்க ஜென்ரேஷன்ஸ் இல்லையா? ஸோ நம்ம புதுமை மனிதர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம். அப்போ பழமைக்கு சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா புதுமை. புதுசுன்னு நம்ம சொல்லலாம். இங்கே பழசுன்னு இருந்திருந்தால் இங்கே புதுசுன்னு சொல்லியிருந்தால் கொஞ்சம் இதாக இருந்திருக்கும். பட் புதுசும் வந்து சரியான பதில் தான். பழமை புதுமை இதுதான் வந்து என்னது இதுக்கு சரியான எதிர்ச்சொல். பழமைக்கு சரியான எதிர்ச்சொல் புதுமை என்பதுதான். சரி, இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சின்ன ஒர்க் ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.